என்னன்னு என்னன்னு நான் ஆமா கும்பலா தான் போறோம். ஆமா, நாங்க கும்பலா போ. ஏய், இவங்க நிஜமாலே யூடியூப்ல போடுவாங்கப்பா.
எங்கே போகிறோம்?
ஆமா, கும்பலா போறோம்.
கும்பலா போறோம், குளிக்க போறோம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். நீங்க ரெண்டு பேரும் எப்படி ஆரம்பத்துல இருந்தே இப்படிதானா?
அவ்வளோதான் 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 அவ்வளோ.
வெள்ளை கடை போட போறேன்.
இளநீ கடை, இந்த இளநீ கடை போக போகிறோம்.
ஏய், அந்த குள்ள ஆமா, நாங்க பீச்சுக்கு போக போறோம். ஆ, கு- இப்ப எல்லாரும் கும்பலா வந்திருக்கோம்.
ஓகே, இங்கே பாரு,
ஆமா, இதோ பாருங்க பின்னாடி. இந்த அதை கொஞ்சம் வீடியோ எடுங்கப்பா, வைரல் ஆயிடும்.
இவன் தான் என் பையன் மோனிஷ். இவன் இப்படிதான் கன்னடத்துல பாத்ரூம் போவான்.
எல்லாம் கிணத்துல குளித்த இடத்துக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். பசங்க எல்லாருமே இருக்காங்க. நீ குளிச்சிருக்கியாடா? நீ குளிச்சிருக்கியா? ஆ, நல்லா நீச்சல் அடிப்பியா? எப்போ நீச்சல் அடிச்ச? இது லாஸ்டா நம்ம போய் அடிச்சோம்ல, இப்போ நம்ம போக போகிறோம் அந்த கிணத்துக்கு தான். ஏய் ரஷீத்துக்கிட்ட கேள, ரஷீத்துக்கிட்ட கேளு. நாங்கள் போன இயரில் வந்து நாங்கள் குளித்தோம் தெரியுமா? அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம் இப்போ. நீ வா. ஏய் போதும், நில்லு நில்லு, கீழே விழ போறீங்க.
எங்க?
ரக்ஷித் குதியா.
ஏய், பிரீத்தி பிரீத்தி பிடிச்சிக்கணும் சரியா? தண்ணி உள்ள இருக்கும்போது மூச்சு பிடிச்சிக்கணும். ஆ, என் கிட்ட வந்து குதி. ஆ ஆ அச்சி வா, கம். சூப்பரா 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 சூப்பரா. ஆ, அடி அடி.
பிடிச்சிருக்கிறல. கால் நீட்டி, கால் நீட்டி, கால் நீட்டி, கால் நீட்டி,
ரஜா ரச்சிதே
கால். ஆ ஆ ரஷீத் வா வா வா.
வா, அவ்வளவுதான். இப்ப தெரிஞ்சா தண்ணி உள்ள எதுக்கு போய் பிராக்டிஸ் பண்ண சொன்னேன்னு? இப்ப வாயில தண்ணி பிடிக்கல பத்தியா? போ, அங்க போ, அங்க போ, அந்த படிக்கிறது போ நீ.
இந்த இதை புடி. ரெண்டு பேரையும்.
One two three four five six seven eight nine ten eleven twelve இருபத்தஞ்சு. ஓகேவா? எவே டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட் நீ உன்னால உன்னால மூச்சு முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தண்ணியில போனீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட் உன்னால மூச்சு பிடிக்க முடியும், சரியா?